1951ஆம் ஆண்டு பராசக்தி படத்திற்கு கதை வசனம் எழுதிய கலைஞர் கருணாநிதி மூலமாகவே சிவாஜிக்கும் கண்ணதாசனுக்குமான நட்பு ஏற்பட்டது. கருணாநிதியை தேடி அவரது ரசிகன் முத்தையா காரைக்குடியிலிருந்து வருகிறேன் என்றாராம். அப்போது அருகிலிருந்த சிவாஜிக்கு அவரை அறியாமலேயே kannadasan மீது ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டதாம். சிவாஜியின் ஆசைப்படி பராசக்தி படத்தில் kannadasan நீதிபதியாகவும் நடித்தாராம். சிவாஜியின் திருமணம் நடந்தபோது கவிஞர்தான் தனக்கு தாலி எடுத்து தர வேண்டும் என்று சொன்னாராம். அப்போது கருணாநிதியும் கண்ணதாசனும் சென்னையிலிருந்து வந்தார்களாம். அதன் பிறகு kannadasan தாலியை எடுத்து கொடுத்ததும் தான் சிவாஜியின் திருமணமே நடந்ததாம். kannadasan Karunanidhi நட்பானது kannadasan சிவாஜியின் நட்பாக மாறியது. kannadasan தனது திரைப்படங்களில் பாடல் எழுதக்கூடாது என எந்த இயக்குநர்களிடமும் சொல்லவில்லை. kannadasan கதை வசனம் எழுதிய தெனாலிராமன், நானே ராஜா படங்கள் வெற்றி பெற்றன. வீரபாண்டிய கட்டபொம்மனுடன் சிவகங்கை சீமை என்ற கண்ணதாசனின் படமும் வந்தது. அது தோல்வியை தழுவ இனி அவர் திரைப்படங்கள் எடுக்க வேண்டாம், பாடல்களை மட்டும் எழுதச் சொல்லுங்கள் என கண்ணதாசனின் நண்பர்களிடம் சிவாஜி கேட்டுக்கொண்டாராம். அதன் பிறகு பாகப்பிரிவினை, பாவ மன்னிப்பு, படிக்காத மேதை, பாசமலர், பெற்ற மனம், விடிவெள்ளி ஆகிய படங்களில் சிவாஜி கண்ணதாசனின் கூட்டணி களை கட்டியது. பாலும் பழமும் படத்தில் kannadasan எழுதிய பாடல் என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய் பாடல். இதற்கான கம்போசிங்கை சிவாஜி தனது அன்னை இல்லம் வீட்டில் பார்த்தார். பின் இரவு 10:30 என்று கூட பாராமல் கண்ணதாசனோடு போனில் நேரில் வந்து பார்ப்பதாக கூறினாராம். இப்ப என்ன, நாளைக்கு வந்து பார்க்கலாமே என்றாராம். இப்ப நான் வரட்டுமா இல்ல நீ வாரியா என கேட்ட சிவாஜியை பார்த்து நானே வருகிறேன் என்றாராம் kannadasan. அப்படி அவர் நேரில் வந்ததும் அவரை ஆற தழுவி வரவேற்று ஆனந்த கண்ணீர் வடித்தாராம். அத்தோடு நில்லாமல் முத்தங்களும் இட்டுள்ளார். இனி என் படங்களுக்கு நீதான் பாடல் எழுதப் போகின்றாய் என்று சிவாஜி சொன்னது கண்ணதாசனுக்கு அப்படியே பலித்து விட்டதாம். அதன் பிறகு தொடர்ந்து பாடல் எழுத சிவாஜி படங்களாக கண்ணதாசனுக்கு வந்து குவிந்து விட்டதாம்.